யாரோ ஒரு ஆளை வச்சு ஆதவ் அர்ஜுனா பேச்சுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கலாம். இப்போ அவரு சொல்லணும் அவசியம் கிடையாதுங்க. அதுக்குன்னு 2-3 கேட்டகரிஸ் இருக்கு எல்லா கட்சியிலையுமே. எங்கள் தலைவர் பேசினா நாங்கள் திட்டுவோம் அப்படின்னு அவன் உடனடியாக ரியாக்ட் பண்ணியிருக்கலாம்.
இல்ல, ஆதவ் அர்ஜுனாவை தன்னை வந்து பெரிய அரசியல் ஸ்பூனோட பிறந்தவர் மாதிரியே நடந்துக்கிறாரு.
இல்லை, ஆதவ் அர்ஜுனா வந்து விஜயை ஒழிப்பதற்காக வந்திருக்கிறார். அவர் வந்து உருப்பட முடியாது.
அது கூட இருக்கிற வரைக்கும் உருப்பட முடியாது.
விஜய் வந்து சுதாரிச்சுக்கிட்டு ஆதவ அர்ஜுனாவை வெளியே தள்ளினா மட்டும்தான் இந்த எலெக்ஷனில் பெரிய லெவலில் அவர் வந்து சாதிக்க முடியும்.
இதெல்லாம் இவரோட லூஸ் டாக்கை விட்டு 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 விஜய்க்கு கெட்ட பேர் வரும்.
ஏற்கனவே ஒரு மிக ஆளுங்கட்சிக்கு நான் இருந்து வேலை பார்த்தேன், என்னால் தான் ஜெயிச்சுன்னு சொல்லிட்டு இருக்காரு.
என்னாலதான் திமுக ஜெயிச்சதுன்னாரு.
எவனாலையும் திமுக ஜெயிக்காது, அதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு. ஓகேங்களா?
திருமாவளவன் கிட்ட ஸ்ட்ரெயிட்டா போஸ்டிங் வாங்கிட்டு உட்காந்துட்டு அவர் வெளியில வரட்டும், அப்புறம் 2-3 பத்திரிகையாளரை கூப்பிட்டு வச்சு கலாச்சு, இந்த கேள்வி அவர்கிட்ட கேளுங்க இவர்கிட்ட கேளுங்க.
ஆனால் பணம் வைத்துக்கொண்டு ஒரு கேம்பிளிங் விளையாண்டு கொண்டு இருக்கிறார்கள்.
அது அவங்க ஃபேமிலிலேயே ஒதுக்கி வச்சுட்டாங்களே. இதை வச்சுட்டு ஃபேமிலியை பத்தி பேச வேணாம், ஏன்னா அண்ணாமலையை பத்தி தேவையில்லாம லூஸ் டாக்.